வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். விமான பயணிகள் பாதுகாப்பாக பயணிக்கும் வகையில் விமான போக்குவரத்து துறை பல்வேறு விதிகளை அமல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் துபாய்க்கு செல்லும் விமான பயணிகளுக்காக புதிய விதிகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக பயணிகள் தங்களுக்கு அத்தியாவசியமான மருந்துகள், மாத்திரைகளை தங்களது கைப்பையில் எடுத்து செல்லலாம். ஆனால் இனி துபாய் செல்லும் பயணிகள் அப்படி செய்ய முடியாது. பயணிகள் அனைத்து வகையான மருந்துகளையும் எடுத்து செல்ல முடியாது. பல நேரங்களில் பயணிகள் தங்கள் அறியாமல் இதுபோன்று தடை செய்யப்பட்ட மருந்துகளை எடுத்து சென்று விடுகின்றனர். இதனால் சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆளாகி விடுகின்றனர். எனவே துபாய் போன்ற ஐக்கிய அரபு அமீரக நாட்டுக்கு செல்லும் போது எந்த பொருட்களை எடுத்து செல்லலாம், எந்த பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மேலும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் கொக்கைன், ஹெராயின், பப்பின் விதைகள், போதை தரும் வஸ்துகள், வெற்றிலை மற்றும் சில மூலிகை பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது. அதே போன்று யானை தந்தம், காண்டாமிருகம் கொம்புகள், சூதாட்ட கருவிகள், மூன்று மடிப்பு வலைகள், தடை செய்யப்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பொருட்கள், அச்சிடப்பட்ட பொருட்கள், ஆயில், பெயிண்டிங், புகைப்படங்கள், புத்தகங்கள், கல் சிற்பங்கள், போலி ரூபாய் நோட்டுகள், வீட்டில் சமைக்கப்பட்ட உணவுகள், அசைவ உணவுகள், தடை செய்யப்பட்ட பொருட்களை பயணிகள் கொண்டு சென்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. சில பொருட்களை கட்டணம் செலுத்தி கொண்டு போகலாம். அவை செடிகள், உரங்கள், மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள், புத்தகங்கள், அழகு பொருட்கள், ஒயர்லெஸ் கருவிகள் போன்றவையாகும். எனவே ஐக்கிய அரபு அமீரக நாடான துபாய், சார்ஜா, பஹ்ரைன் போன்ற நாடுகளுக்கு செல்பவர்கள் இந்த விதியை நினைவில் வைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். கட்டணம் செலுத்தி கொண்டு செல்லும் பொருட்களை முன்கூட்டியே பணம் செலுத்தி எடுத்து செல்லுங்கள் என்று விமான நிலைய அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். அதே நேரத்தில் தடை செய்யப்பட்ட மருந்து மாத்திரைகளை கொண்டு செல்ல வேண்டாம் என்றும் கூறுகின்றனர்.